நான் சொல்ல பையன் நல்லா.
நான் யார்? எப்பேற்பட்டேன்? சூராதி தூரக்கல்ல சூராதி வீரனானே. சூராதி தூரக்கல்ல வீராதி வீரனானே. வீராதி வீரனானே. சூரன் சூரகினே பொய்யாவனாக.
எங்க ராஜா வீரமான ராஜா,
இவர் நாட்டுக்குள்ளே வீட்டுக்குள்ளே அருமையான பொம்பளை பொறுக்கி.
என்ன போறீங்க? யாரை பார்த்து சொல்ற?
ஓ ஆ பண்ணி வந்தது.
ஏ சமாஜி வெளிவா.
நம்ம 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 பொழுது அவருக்கு
நான் யார் இல்லை என்றால்
ஏ குட்டி வணக்கம். பணிவு இருக்கணும். எப்படி இருக்கணும்? பணிவு இல்லை என்றால் எங்க இருக்கணும்?
பண்ணி மேய்க்க போனோம்.
ஏய் நில்லு.
ஏய், நீ தான் எங்களுக்கு சாப்பாடு.
நான் உள்ள போற வரைக்கும் நீ தான் இருக்கணும். யார் இருக்கணும்? அடுத்த இன்னொரு நாளைக்கு கையில ஸ்டேரிங் பிடிச்ச
இல்ல இல்ல, எப்படி இப்ப பாரு, இப்ப பாரு மகாராஜா, சத்தியமா பாத்துல இப்ப
சிங்காடி வாங்கத்து குளத்திலேயே அதுல முக்கத்துக்கு உனக்கு தகுதி இல்லை. உள்ள எட்டு பேர் இருக்கிறாங்களா, நீ போன வச்சுக்கா.
இவன் போன ஒன்பது ஆயிடுவான்.
ஏழு பேர் இருக்கிறாங்களா? இருந்தாலும் அடியேன் ஏது வருகிறேன் பிழை இருந்த மன்னிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இருந்தாலும் இந்த உலகத்திலேயே ஏழு பதினான்கு உலகத்திலே முதல் முதலிலே தோன்றினால் முக்கண்ணி ஒருத்தி.
ஈரேழு பதினாலு உலகத்திலே ஆமா முக்கண்ணி ஒருத்தி.
யார்? அவள்தான் ஆதிசக்தி.
ஆமா ஆமா ஏய்
அவள் தோன்றியவுடனே தனக்கு ஏற்பட்ட காமத்தை தீர்க்க வேண்டும் என்று
ஆமா காமத்தை தீர்க்க வேண்டி சென்று ஆமா ஆ ஆமா அம்மா
நதிக்கரை சென்றார். மணலை குவித்தார். உயிர் வடித்து எழுப்பினார். அந்த பிண்டமானது அம்மா அம்மா என்று வந்தவரை
அம்மா என்று குரல் கொடுத்து ஓடி வருகிறதா பொம்மை
மகனியா என்று வரவைத்து முழு முதற் கடவுள் முதல் முதல்ல ஆனாக முழு முதற் கடவுள் விநாயக பெருமானை உருவாக்கினார்.
சேத்தனைத்து மகனே என்று பேர் வைத்து. ஆமா ஆமா
இரண்டாவது ஒரு பிண்டத்துக்கு உருவாக்கி எழுப்பினார்.
ஆ ஆமா
தங்கா என்று வந்தவரை நடுமூர்த்தி நாராயணா ஏற்றார். மூன்றாவது ஒரு பிண்டத்தை உருவெடுத்து எழுப்பினார்.
ஆமா
பெண்ணே
அம்மா வாய் எவ்வளவு பேச
ஆ
பத்து டீ குடிக்க போல ஆறு ஆறு.
யா.
நான் சொல்ல குழந்தை படிச்சு படிச்சு மென்டல் ஆயிட்டானே.
யாரு?
இது இன்ஜினியரிங் படிச்சானே, இது கோளர் ஆயிடுச்சு.
எத்தனையோ செல்வம் இருக்கலாம்.
ஆமா செவி செல்வம், செல்வத்தில் எல்லாம் தலை.
செல்வத்துள் செல்வம் அச்செல்வம். கேள்வி செல்வத்தை விட மிகப்பெரிய செல்வம் ஒன்று இருக்குதுன்னா கல்வி செல்வம்.
ஆமா கிடையாது. ஆமா
நீ கொடி கோடான கோடி பணம் வச்சிருந்தாலும் உன் கூட வருமா?
வராது.
ஆனால் கல்வி செல்வம் நீ எங்க போனாலும் உன் கூட வரும்.
ஆமா ஆமாங்க, கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு.
இருந்தாலும் அந்த முக்கணியானவர் பெண்ணே என்று ஓடி வந்தவனை கட்டியடை சென்றார்.
ஆ ஆ ஆமாங்க.
தன்னுடைய மூன்றாவது நட்சத்திரமான நெற்று கண்ணில எறிந்து சாமலானார்.
ஆமா. ஆமா.
கிளம்பு மூன்று மணி என்று உரைப்பார்.
ஆ
மூன்று மணி உரை எழுப்பினாலும் பெண்ணே என்று வந்தவரை எரித்து சாமலானார்.
ஆமா. வந்தவரை ஆமாங்க.
நடுமுத்தி நாராயண பார்த்தார்.
ஆமா.
பெண்ணியே தங்கா, உனக்கு அவன் வேண்டும் என்றால் உன் நெற்று கண்ணை பெயர்த்து அவருக்கு கொடுக்க வேண்டும் என்று தெரிவித்தார்.
என்ன? ஆ ஆமா. ஆ துட்டுலாம் கொடுத்தாங்கண்ணா குழந்தைங்களை வண்டி கொண்டு ஓடி வரணும்.
ஆணுக்கு பெண் கட்டுப்பட்டிருக்க வேண்டும்.
ஆமா. ஆணைக்கு பெண்ணாக கட்டுப்பட்டு இருக்க வேண்டும்.
ஆகையால் உன்னுடைய நெற்றிக்கண்ணை எடுத்து அவருக்கு அளிக்குமாறு கேட்டார்.
ஆமாங்க. ஆமா.
பாரு என்ன செய்தார்?
ஆமாங்க. ஆ
தன்னுடைய சூலாயத்தால் நெற்றிக்கண்ணை எடுத்து அரமன் நெற்றியில் வைத்தாச்சினார்.
ஆமா. எடுத்து ஆமா.
அன்று முதல் தான் முக்கந்தாரி அவருக்கு ஆதியிலே வந்ததல்ல.
ஆமா. பரமனுக்கு முக்கந்தாரியார் என்று பெயர் வைத்தது. பாதியே வந்தது.
இருந்தாலும் உலகத்திலே காசிம ரிஷியானவர் எத்தனை பெண்களை மணந்தார்?
ஆமா. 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 எத்தனை பேர் ஐயா?
பதிமூன்று பெண்களை மணந்தார். எத்தனை பெண்கள்?
பதிமூணு பேர். பதிமூணு பேர் கல்யாணம் பண்ணாரா?
முதல் மனைவி அதி,
ஆமா. முதல் மனைவி அதி,
இரண்டாவது மனைவி அதிதி, மூன்றாவது மனைவி மாயை என்று சொல்லக்கூடிய மாயாவதி.
அதிதி, ஆ மாயாவதி,
என்னது மாயை?
மாயை என்று சொல்லக்கூடிய மாயாவதி.
நீங்க இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனா உயிர் இங்க இருக்காது.
ஆமா. உடல் மட்டும் தான் இங்க இருக்கும்.
உடல் போல் பாவனை மாயையை உருவாக்கக்கூடிய மாய சக்தி படைத்த மாலையானவர் என்ன செய்தார்?
ஆமா. ஆமா. ஆ ஆ ஆமா.
நமக்கு முன்னே பிறந்தவர் அதியானவர் முப்பத்து முக்கோடி தேவரை கட்டெடுத்தார்.
ஆமா. அதியாகப்பட்டு முப்பத்தி முக்கோடி தேவலை படைத்து பெற்றெடுத்து விட்டாலே அதிதி.
பார்த்தால் அதிதி, நாம் அவரை விட மென்மேலும் பெயரெடுக்க வேண்டும் என்று கணவருடைய விருப்பம் இல்லாமல் சேர்ந்து அறுபத்தாறு கோடி அசுரரை பெற்றெடுத்தார்.
ஆமா. என் மேல பெயரெடுக்க வேண்டும் என்று. ஆமா. அறுபத்தி ஆறாயிரம் கோடி அசுரர்களை பெற்றெடுத்தார்கள்.
பார்த்தார் மாயை இருந்தாலும் அசுரரோ தேவரோ.
ஆமா. ஆ.